இந்த வீடியோவில் வந்து மகாநதி சீரியலோட நெக்ஸ்ட் வீக்கோடைய ப்ரோமோ தான் வந்து பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் ஒன் வீக் என்ன நடக்க போகுதுன்றதை ஷார்ட்டாக இந்த வீடியோவில் 1 மினிட்ல நான் சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்காக ஜஸ்ட் நீங்கள் ஒரு லைக் மட்டும் பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு இன்றைக்கி வந்து சீரியலில் வந்து எப்படி முடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி வந்து வெண்ணிலா வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ விஜய் வந்து பார்த்து ரொம்பவே வந்து ஷாக் ஆகிட்டார். ராகினியும் வந்து ரொம்ப ஏற்றி ஏற்றி விடுறாங்க காவேரி கிட்ட வந்து இந்த மாதிரி காவேரி வந்து உங்ககிட்ட சொல்லலையா, நாங்கள் அவகிட்ட முன்னாடியே சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட நிறைய ஏற்றி ஏற்றி விட்டாலும் விஜய் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலாவை பார்த்து அழுதுட்ருக்காரு. அவரால் தாங்கவே முடியல. தாத்தா பாட்டி எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அவர் காவேரியை கூட பார்க்காம அவர் எதுவுமே பேசாமல் அப்படி போய் நின்றுட்டாரு. உடனே வந்து காவேரி அந்த கீழே கிடந்த கான்ட்ராக்ட் பேப்பரை எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. அதையும் அவர் கவனிக்கலை. உடனே அவங்க அக்கா வந்து காவேரியோட அக்கா வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து காவேரி வந்து எதிர்பார்த்தா நீங்கள் வந்து வெண்ணிலாவை கூப்பிட்டு வந்தாலும் காவேரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வேன்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் அதை பண்ணலை, இதுக்கப்புறமா அவள் எப்படி இங்கே இருப்பா அப்படின்னு சொன்ன உடனே அதை புரிஞ்சுக்கிட்டு அப்போ தான் விஜய் வந்து உடனே போய் வெண்ணிலாவை வந்து சாரி காவேரியை வந்து போய் கூப்பிட்றாரு. நான் இந்த மாதிரி வந்துரு காவேரி, இப்போ நீ எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டுலாம் கூப்பிட்றாரு. உடனே காவேரி வந்து அழுதுகிட்டே வந்து போகிறாங்க. இனிமேல் நான் வரமாட்டேன், இனிமேல் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ஒரு மாதிரி போகிறாங்க. அதான் இன்றைக்கி அடுத்த வீக்குக்கான ப்ரோமோ வந்து இதுதான். இந்த வீடியோவில் வந்து இவ்வளோ தான் பார்க்குறோம்.